வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamilosai FM YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆன்மீக கதை தாங்க சொல்ல போறேன். இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்ன கதை. ஞானம்னா என்ன அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு புரியறதே இல்லை. நினைச்சு பாருங்க, எத்தனையோ நூற்றாண்டுகளை கடந்து வந்த பின்னும் எல்லாரும் ஞானிகள் ஆகிறது இல்ல. ஒரு சில பேரை தான் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? அந்த காலத்துல எடுத்துட்டீங்க அப்படின்னா ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இப்படி நிறைய பேரை ஞானிகளா நம்ம பார்த்தோம். இந்த நூற்றாண்டுல ஞானிகள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம். கடந்த நூற்றாண்டுல நம்ம சொல்லணும் அப்படின்னா விரல் விட்டு சொல்ற அளவுக்கு தான் ஞானிகள் இருந்தாங்க. சுவாமி விவேகானந்தரை சொல்லலாம், கிருபானந்த வாரியார் சுவாமிகளை சொல்லலாம். இப்படி குறிப்பிட்ட பேரை தான் நம்ம ஞானிகள் அப்படின்னு சொல்றோம். ஞானம்னா அவ்வளவு கஷ்டமா? ஞானம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைக்கவே பெறாதா அப்படின்னா, ஞானிகளுடைய பார்வைக்கும் நம்முடைய பார்வைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சிட்டாலே கொஞ்சம் கொஞ்சமா ஞானம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு கண்டிப்பா ஞானத்தை நாம் ஒரு நாள் அடையலாம். அதுக்கான ஒரு கதை தாங்க இந்த அற்புதமான கதை. நமக்கு ஞானம்னா என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதில்ல, இதே மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட இருந்த 3 சீடர்களுக்கு இந்த சந்தேகம் வருது, ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்லி. பகவான் ராமகிருஷ்ணரும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாரு, இது தாண்டா ஞானம், இப்படி தாண்டா அடையணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வழிமுறைகளை சொன்ன பின்பும் அவங்களுக்கு புரியவே இல்லை. கடைசியில பாக்குறாரு, தியரி கிளாஸை விட பிராக்டிக்கல் கிளாஸ் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? மாணவர்களுக்கு பிராக்டிக்கல் கிளாஸஸ் மூலமா நிறைய கருத்துக்களை எளிமையாக புரிய வைக்கலாம். அதே மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சரும் என்ன நினைக்கிறாராமா, இவங்களுக்கு இப்படி சொன்னாலாம் புரியாது, அவங்களுக்கு ஒரு எளிய சோதனை மூலமா சொல்லி கொடுத்தாதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த 3 சீடர்களையும் அழைக்கிறாரு. அழைச்சி ஒரு அறையில உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு அறைக்குள்ள போய் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மேஜை மேல 3 கோப்பைகளை வைக்கிறாரு. ஒரு கோப்பை தங்க கோப்பை, இன்னொரு கோப்பை வெள்ளி கோப்பை, மூன்றாவது கோப்பை பித்தளை கோப்பை. இந்த 3 கோப்பைகள்லையும் என்ன பண்றாரு அப்படின்னா, நல்ல சுண்ட காய்ச்சிய பால், ஏலக்காலாம் போட்டு கம கமன்னு மணக்கக்கூடிய பால், அந்த பாலை 3 கோப்பைகளிலும் நிரப்பி வைக்கிறாரு. இப்போ வெளியே வந்து அந்த 3 சீடர்களையும் பார்த்து சொல்றாரு, ஒவ்வொருத்தரா போய் உள்ளே இருக்கக்கூடிய பாலை சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே முதலாவது சீடன் என்ன பண்றான்னா எழுந்து உள்ள போறான். அங்க பாக்குறான் ஒரு மேஜை இருக்கு, அதுக்கு மேல 3 கோப்பைகள் இருக்கு. தங்க கோப்பை இருக்கு, வெள்ளி கோப்பை இருக்கு, பித்தளை கோப்பை இருக்கு, அதுல பாலும் இருக்கு. எல்லாத்தையும் பாக்குறான். சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க தான் அந்த முதல் சீடர் அப்படின்னா எந்த கோப்பையில இருக்கக்கூடிய பாலை சாப்பிடுவீங்க? நிச்சயமா மனசாட்சியோடு சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே தங்க கோப்பையில இருக்கக்கூடிய பாலை தான் சாப்பிடுவோம் இல்லையா? நினைச்சு பாருங்களேன், தங்க கோப்பையில பால் சாப்பிடுறதெல்லாம் சாதாரண விஷயமா? இப்படித்தான் அந்த சீடனும் நினைக்கிறான். ஆஹா, குரு நல்ல வேளை நம்மள முதல்ல போக சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அந்த தங்க கோப்பையை எடுத்து பாலை அப்படியே குடிச்சிடுறான். குடிச்சிட்டு அப்படியே வெளியே வந்து அமைதியா உக்காந்துக்கிறான். நல்ல வேளை நமக்கு தங்க கோப்பையில பால் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இரண்டாவது சீடனை போய் பால் சாப்பிட்டு வர சொல்றாரு. இரண்டாவது சீடன் வந்து உள்ள பாக்குறான். இப்போ நான் கேக்குறேன், இரண்டாவது சீடனா நீங்க உள்ள போறீங்க, அங்க இருக்கிறது வெள்ளி கோப்பையிலையும் பித்தளை கோப்பையிலையும் மட்டும்தான் பால் இருக்கு, தங்க கோப்பை காலியா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. வெள்ளி கோப்பையில இருக்கக்கூடிய பாலை சாப்பிடுவோமா, இல்லைன்னா பித்தளை கோப்பையில இருக்கக்கூடிய பாலை சாப்பிடுவோமா? நிச்சயமா வெள்ளி கோப்பையில இருக்கக்கூடிய பாலை தான் சாப்பிடுவோம் இல்லையா? ஏன்னா தங்க கோப்பையில பாலே இல்ல. சரி, வெள்ளி பாத்திரத்திலேயாவது நம்ம பால் சாப்பிடுறோமே அப்படிங்கிற சந்தோஷத்துல என்ன பண்ணுவோம்? வெள்ளி பாத்திரத்துல இருக்கக்கூடிய பாலை சாப்பிட்டுருவோம் இல்லையா? இதே தாங்க அந்த சீடனும் பண்ணினான். அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா மனசுல? நல்ல வேளை ரெண்டாவதா நம்மளை கூப்பிட்டாரு, மூணாவதா கூப்பிட்டு இருந்தா இந்த பித்தளை கிண்ணத்துல இருக்கக்கூடிய பாலை தான் நம்ம சாப்பிட வேண்டி வந்திருக்கோம். மூன்றாவது சீடன் ரொம்ப துர்பாகியசாலி, அவன் வந்து இதைத்தான் சாப்பிட போறான்னு சொல்லி அவனை நினைச்சு இவன் மனசுல சிரிச்சுட்டு வெளியே வரானா. இப்ப இரண்டாவது சீடன் அவனுடைய இடத்துல வந்து அமைதியா உட்காந்துக்கிறான். நல்ல வேளை வெள்ளி பாத்திரத்திலேயாவது பாலை சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மூன்றாவது சீடனை அழைச்சு என்ன பண்றாருன்னா, பகவான் ராமகிருஷ்ணர் உள்ள போய் பால் சாப்பிட்டு வர சொல்றாரு. இப்போ அவன் உள்ள போறான். மூன்றாவது சீடனாக நாம் கற்பனை செய்து கொள்வோம். எந்த மனநிலையில இருப்போம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தங்க கோப்பை காலியா இருக்கு, வெள்ளி கோப்பை காலியா இருக்கு, இருக்கிற ஒரே கோப்பை பித்தளை கோப்பை தான். இந்த சீடனுக்கு அழுகையே வரும் போல இருக்கு. என்ன கோபம் இந்த குருவுக்கு ஏன் மேல? அந்த ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு மூணாவதா ஏன் என்ன அனுப்பணும்? பித்தளை பாத்திரத்துல பால் சாப்பிடுறதுக்கா என்ன அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லி கோபம் வருது. ஆனாலும் குரு சொல்லியிருக்காரு, அதை மீற முடியாது இல்லையா? அழாத குறையா என்ன பண்றான்னா, அந்த பித்தளை பாத்திரத்தை எடுத்து அதுல இருக்கக்கூடிய பாலை சாப்பிடுறான். ரொம்பவே வருத்தமா இருக்கு, வேணும்னே பண்ணிட்டாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே என்ன பண்றான்னா, அப்படியே சோகமா வந்து அவனுடைய இடத்துல வந்து உக்காந்து இருக்கிறான். மத்த ரெண்டு பேர் முகத்தை கூட இவனுக்கு பார்க்க பிடிக்கவே இல்லை. இப்படி பண்ணிட்டாரே குரு அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டே இருக்கிறான். அதே நேரத்துல வெள்ளி கோப்பையில சாப்பிட்டவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னா, இந்த தங்க கோப்பையில சாப்பிட்டவன் தான் எவ்வளவு பாக்கியசாலி, இந்த குரு கிட்ட கண்டிப்பா கேட்கணும், ஏன் சாமி மூணு கோப்பையும் தங்க கோப்பையா இருந்தா குறைஞ்சு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு மனசுல நினைச்சிட்டே இருக்கிறான். ஆனா தங்க கோப்பையில சாப்பிட்டவன் பாருங்க, ரொம்ப சந்தோஷமா அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். இந்த ரெண்டு பேருக்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கே, தங்க கிண்ணத்துல நான் பால் சாப்பிட்டேனே, அதுவும் குரு என்ன முதல்ல அனுப்பிச்சு தங்க கோப்பையில சாப்பிட வச்சுட்டாரே, குருவுக்கு என்னை எவ்வளவு பிடிச்சிருந்தா முதல்ல அனுப்பிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷமா உட்கார்ந்துருக்கான். இப்போ பகவான் ராமகிருஷ்ணர் கேக்குறாரு, சரி சிஷ்ய பிள்ளைகளே மூணு பேரும் உள்ள போனீங்களே, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்போ முதலாவது சீடன் சொல்றான், சாமி உங்களுக்கு ரொம்ப நன்றி, முதலாவதா போனேனா தங்க கிண்ணத்துல பாலை சாப்பிட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி அப்படின்னு சொல்றான். சரி, ரெண்டாவது சீடன் கேக்குறாரு, சாமி நான் வெள்ளி கிண்ணத்துல பால் சாப்பிட்டேன், ஆனாலும் முதலாவது சீடனா என்ன அனுப்பிச்சிருக்கலாம், முதலாவதா போனா தங்க கோப்பையில பால் சாப்பிட்டிருப்பேனே, ஏன் சாமி என்ன ரெண்டாவது அனுப்பிச்சீங்க அப்படின்னு கேக்குறான். இப்ப மூணாவது சீடன் சொல்றான், அவங்க ரெண்டு பேரையும் விடுங்க சாமி, என்ன ஏன் மூணாவது அனுப்புனீங்க, எனக்கு ஏன் பித்தளை பாத்திரத்துல பால் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகத்தோட அவர்கிட்ட கேக்குறான். இப்போ ramakrishnaparamahamsa கேக்குறாரு, சரி 3 பேரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்ப 3 பேரும் ஒரே குரல்ல சொல்றாங்க, பால் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல ramakrishnaparamahamsa சொல்றாரு, நீங்க 3 பேரும் சாப்பிட்டது சுண்ட காய்ச்சின ஏலக்காய் போட்ட பால், அதுல எந்த வித்தியாசமும் கிடையாது. 3 பேருக்கும் தரப்பட்டது ஒரே பால் தான், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா நீங்க 3 பேரும் எதை பாத்தீங்க அப்படின்னா கோப்பையை தான் பாத்தீங்க. அது தங்கமா வெள்ளியா பித்தளையான்னு தான் பாத்தீங்களே தவிர அதுக்குள்ள என்ன இருக்கு, அது மூலமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க பார்க்கவே இல்லை. அதாவது பாத்திரத்தை பார்த்தீர்களே ஒழிய பண்டத்தை பார்க்கவே இல்லை. அது எவ்வளவு ஆரோக்கியமானது என்பதை நீங்கள் நினைத்து கூட பார்க்கவே இல்லை. அது எவ்வளவு சுவையானது என்பதை நீங்கள் சுவைத்து பார்க்கவில்லை. பார்த்ததையெல்லாம் தங்கமா வெள்ளியா பித்தளையா. ஆக இதுதான் ஞானிகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். இதே பாலை மண் பாத்திரத்தில் கொடுத்திருந்தாலும் ஞானிகள் அதை எடுத்து அருந்தி இருப்பார்கள். ஆனால் சாதாரண மனிதர்களாகிய நாம் என்ன செய்கிறோம் என்றால் பாத்திரத்தை தான் பார்க்கிறோம், பண்டத்தை பார்ப்பதே இல்லை. ஞானிகள் வெளி தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை, அவர்கள் உள்ளே தேடுகிறார்கள். நாம் எல்லாவற்றையும் வெளித்தோற்றத்தை வைத்துத்தான் எடை போடுகிறோம். அதற்குள் இருக்கக்கூடிய உள்பொருளை ஒருபோதும் நாம் உணர்வது கிடையாது. ஞானிகள் அண்டத்தை பார்க்கிறார்கள், அதைத்தான் பிண்டத்திலும் பார்க்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் வெளித்தோற்றம் என்று சொல்லப்படக்கூடிய மாயத் தோற்றங்களுக்கு ஆட்பட்டு உண்மையான பொருளை உணர்வதே கிடையாது. இதுதான் ஞானிகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். ஞானம் என்பது அதனால் தான் அவர்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது, நமக்கு கிடைக்க பெறாமலே போகிறது. ஆக உள்ளிருக்கும் கடவுளை தேட வேண்டுமே தவிர வெளியில் இருக்கும் இந்த மாய பொருட்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் இருக்கக்கூடிய உண்மையான பொருளை ஆராயாமல் போகும்போது ஞானம் என்பதே நமக்கு கிடைப்பதில்லை. ஆக ஞானிகள் பண்டத்தை பார்ப்பார்கள், பாத்திரத்தை பார்க்க மாட்டார்கள். நாம் பாத்திரத்தை பார்ப்போம், பண்டத்தை விட்டு விடுவோம், அதன் சுவையை விட்டு விடுவோம், அதன் நன்மைகளை விட்டு விடுவோம். இதுதான் ஞானம். எவ்வளவு அருமையான கதை இல்லையா? ஞானிகள் எப்பொழுதுமே புறத்தோற்றத்தை பார்க்கவே மாட்டார்கள். அகத்தில் என்ன இருக்கிறது என்பதைத்தான் பார்ப்பார்கள். உள்ளிருக்கும் கடவுளை தேடுவார்களே தவிர வெளியில் இருக்கும் எந்த பொருளுக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அதனால் தான் அவர்கள் ஞானிகள், நாம் சாதாரண மனிதர்கள். அதாவது மெட்டீரியல் திங்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம், அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் இவை அனைத்தும் ஒரு நாள் இல்லாமல் போகும்.
நிரந்தரமான ஒரு விஷயம் எது என்று கேட்டால் இறைவன் ஒருவன் தான். அவனை தேடுவதே நலம். மற்ற அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கொடுக்கக்கூடியவை என்பதை உணர்ந்து வாழ்பவர்கள் தான் ஞானிகள். எவ்வளவு ஒரு அழகான விளக்கம் இல்லையா இந்த கதை மூலமா ramakrishnaparamahamsa சீடர்களுக்கு சொன்னது. இதிலிருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் என்பது எப்போது நமக்கு கிடைக்கும் என்றால் இந்த வித்தியாசத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான். சரி, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Tamilosai FM. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.